நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கும்பம் ராசி, அவிட்டம் நட்சத்திரம். ரொம்ப கஷ்டப்படுறோம் ஐயா, எவ்வளவுதான் உழைச்சாலும் கையில நிக்க மாட்டேங்குது, ஒரு பொருளும் கையில் இல்ல, ரொம்ப சண்டை தான் வருது, இதற்கு ஒரு தீர்வு தாருங்கள் ஐயா.
18 ஒரு 3 21க்குள்ள அவர் மரணம் ஆயிருந்திருக்கணும். இல்லைன்னா அவங்க தாத்தா இறந்துருக்கணும். கும்பராசிங்க கேட்குறவங்க அடிபணிஞ்சு போனால் உங்க ரெண்டு ஜாதகத்துக்கும் செட் ஆகும். ஆனால் குழந்தை குட்டி பிறக்கிறது கொஞ்சம் கஷ்டம். வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரி மாதம் வரக்கூடிய சனி பயிற்சி மகர ராசிக்காரர்களுக்கு யோகம். இப்போ கொஞ்சம் மகர ராசிக்காரங்களுக்கு நேரம் சரியில்லை, சிம்ம ராசிக்காரங்களுக்கு நேரம் உச்சத்தில் இருக்கு. கொஞ்சம் உற்றுத்தான் பிடிக்கணும். கடன் கொடுத்து மாட்டிக்குவீங்க, தேவையில்லாமல் கையெழுத்து போட்டு கூட மாட்டிக்குவீங்க. 30 வயசு வரைக்கும் உங்களுக்கே கஷ்டம் இருக்குது. உடல் ஒத்துழைக்காது, மனது ஒத்துழைக்காது. 33 வயசுக்கு மேலே உங்களுக்கு குரு திசை. பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பிராயச்சித்தம் சொல்ல முடியாது. தொட்டதும் விளங்கி இருக்காது. மண்ணும் விரையும் பொண்ணும் விரையும் பல இடையூறுகளை தான் நீங்கள் சந்திக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு.
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களுடைய ஜோதிடம் தொடர்பான பல கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்க இன்னைக்கு நம்ம கூட KGF Karuppasamy சாமியார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
சிவாய நம. மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் அருள், தில்லை காளியம்மன் அருள், தங்கவயல் ஸ்ரீ உத்தண்டி மாரியம்மன் அருள். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF.
உங்களோட பேர் வந்து கருப்பசாமியா இருந்தாலும் KGF சாமியார் அப்படின்னு சொன்னாதான் பல பேருக்கும் தெரியுது. அந்த KGF Karuppasamy அந்த பேருக்கான விளக்கத்தை மட்டும் நம்ம நேயர்களுக்காக சொல்லிருங்க.
சொல்கிறேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் KGF போயிருந்தேன். KGFல ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் SSN லாட்ஜில் தான் தங்கி எல்லாருக்கும் ஜோசின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நிறைய மக்கள் வர ஆரம்பித்தாங்க. அது எப்படிரா லாட்ஜில் உட்காந்து மக்கள் வராங்களே, அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு கேட்க, அந்த லாட்ஜ் ஓனர் வீட்லேயே ஒரு வாடகைக்கு இருந்தேன், கிரவுண்டுக்கிட்ட. அங்கே 6000 ரூபாய் கொடுத்து வாடகைக்கு கொடுத்து இருந்தேன். ஒரு ஆளுக்காக எதுக்கு 6000 கேட்டு ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் நேச்பள்ளியில் போயிட்டு ஒரு 2500 ரூபாய் வீட்டு வாடகைக்கு இருந்தேன். கொரோனா வந்துருச்சு. அதுக்கப்புறம் சர்க்கிளில் மெயினில் ஒரு வீடு கிடச்சிச்சு, அங்கே தான் இருக்கிறேன். KGF கேட்குறது எனக்கு ஒரு சக்தி, எனக்கு ஒரு பலம். அங்கே இருக்கிற மக்கள் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அன்பான உள்ளம் உள்ளவங்க. அந்த KGFல அற்புதமான கோயில்கள்லாம் இருக்குது. சொல்லப்போனால் உத்தண்டி மாரியம்மன் கோவில் இருக்குது, தங்கவயல் காமாட்சி பால சோமேஸ்வரன் கோவில் இருக்குது. என்ட்ரிஸில் ஒரு பெரிய அம்மன் கோயில் இருக்குது. கீதா ரோட்டில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. இதெல்லாம் அங்கெல்லாம் போய் ஒரு 3 நாள் 5 நாள் அப்படியே அமைதியாக மெடிடேஷன் பண்ணோன்னா எனக்குள்ள ஒரு சக்தி கிடச்சிரும். அந்த கேஜிஎஃப்ல போயிட்டு நான் கண்ணை மூடிட்டு இப்படி கை கேட்டால் கூட எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு எல்லாரும் இருக்காங்க, தண்ணி கொடுக்க எனக்கு எல்லாரும் இருப்பாங்க. அந்த மக்களோட எனக்கு ஒரு சந்தோஷம். அப்படி அன்பும் பண்பும் அனுசரணையான உள்ள ஒரு ஊர். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்னு, நம்ம கன்னடாக்காரங்க, தமிழ்காரங்க, தெலுங்குக்காரங்க எல்லாம் அரவணைப்புல அன்பால பண்பால உள்ள அற்புதமான ஊர். இந்தியாவிலேயே கேஜிஎஃப் மாதிரி ஒரு ஊரே கிடையாது. சொல்லப்போனால் ஒரு மினி இங்கிலாண்டுன்னு சொல்லலாம். ஒற்றுமைக்கு, படிப்புக்கு 8 வயசு குழந்தை ஆணோ பெண்ணோ, அந்த 8 வயசு குழந்தைகிட்ட ஒரு ஆங்கிலோ இண்டியனோ ஒரு ஃபாரினர் நின்று பேச முடியாது இங்கிலீஷு. அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசக்கூடிய தன்மை உடைய மக்கள் எங்கள் கேஜிஎஃப். நான் சென்னை தான் படித்தது, எல்லாமே சென்னை தான். 10 வருஷம் ஆச்சு இந்த கேஜிஎஃப் போயிட்டு. அற்புதமான ஊர்.
ரொம்ப நன்றி சார். கேஜிஎஃப் பத்தின ஒரு முழுமையான விளக்கத்தை கொடுத்துருந்தீங்க.
நன்றி.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த கால வீடியோக்களில் வந்து நேர்கள் ஜோதிடம் தொடர்பான அவங்களோட கேள்விகளை வந்து வரிசையாக கேட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் அதுக்கு வந்து இலவசமாக அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போவும் நேர்கள் வந்து பல கேள்விகளை வச்சிருக்காங்க, அதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துடலாங்களா?
தாராளமாக சொல்கிறேன். எந்த மாதிரி கேள்வி என்ன சொன்னாலும் அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு காத்திருக்கேன்.
முதல் கேள்வி வந்து, என் கணவர் பெயர் அர்ஜுனன், பிறந்த தேதி 7/2/1990, கும்பம் ராசி, அவிட்டம் நட்சத்திரம். ரொம்ப கஷ்டப்படுறோம் ஐயா, எவ்வளோதான் உழைச்சாலும் கையில நிற்க மாட்டேங்குது, ஒரு பொருளும் கையில் இல்லை, ரொம்ப சண்டை தான் வருது, இதற்கு ஒரு தீர்வு தாருங்கள் ஐயா.
அவர் வயசு வந்து 1982 டேட் ஆஃப் பர்த்து.
1990.
1990னா மிஞ்சி போனால் ஒரு 35 இயர்ஸ் இருக்குமா? கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம். கும்பராசிக்கு இப்போ ப்ரெசன்ட் 7.5 சனி நடந்துக்கிட்டு இருக்கு, 2.5 வருஷம். ஆனால் இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சூடு, கோபம், முன் உதாரணம் உள்ளவர், முருகனுடைய தவ புதல்வர்னு சொல்லலாம். அது ஒரு சொல்லப்போனால் ஒரு 7 வருஷத்தில் ஒரு தாயோடைய கர்ப்ப நாளைக்கு சொல்லக்கூடிய ஒரு 3 வருஷம் கழிச்சுக்கலாம். ஒரு 5-4 வயசு வரைக்கும் செவ்வாய் ஆதிபத்தியம், 18 வயசு வரைக்கும் ராகுவுடைய சாரம். 18 ஒரு 3 21க்குள்ள அவர் மரணமாயிருந்திருக்கணும், இல்லைன்னா அவங்க தாத்தா இறந்துருக்கணும். அப்படி தாத்தா இறந்திருந்தானா அவருடைய ஆசீர்வாதத்துல பொழைச்சுக்குவார். குருவுடைய மகாதசை இப்ப நடந்து முடிஞ்சு சனி தசை நடந்துகிட்டு இருக்கும். அப்ப சனி தசை ஒரு மனிதனை வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டை, எதிரி, நோய், கடன், பயம் உள்ள jathagam. அப்ப அந்த கும்பராசி உள்ளவங்களும் பயப்படக்கூடாது. ஏன்னா நீதிமானா இருக்க வேண்டிய சனி பகவான மனசார மானசீகமா வழிபட்டு வெள்ளிக்கிழமை இரவு நைட்டு தூங்குறதுக்கு முன்ன ஒரு சின்ன பேப்பர்ல எனக்கு இவ்வளோ கடன் இருக்கு, இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இந்தந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அந்த பேப்பரில் எழுதி கொஞ்சமாக எள்ளு வாங்கி மடித்து மனசார அண்ணா சனி பகவானேன்னு சொல்லி தூங்கும் போது ஒரு 11 தோப்பு கொண்டம் போட்டு அந்த எள்ளு பேப்பரை மடித்து தலைமாட்டில் வச்சு விடிய காலையில் எந்திரிச்ச உடனே ஞாயிற்றுக்கிழமை 6 to 7 சூரிய ஓரையில் அந்த எள்ளை எடுத்து ஒரு சாப்பாடு செஞ்சு இல்லை ஒரு இட்லி செஞ்சு பிணைஞ்சு உடம்பெல்லாம் டிஷ்டி எடுத்து தீக்கி போட்டாங்கன்னால் அவர் கடன் அடையும். சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில கடனை எவ்வளோ லட்ச ரூபாய் எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த 2 நாளில் மட்டும் கடன் கொடுத்தா கடன் அடையும். கடன் நானாக ஏற்படுத்திக்கிட்டது, அது அவராக ஏற்படுத்திக்கிட்டது. தன்னுடைய வருமானத்துக்கு மேலே ஆசைகள் பேராசைகள் வந்தனால தேவையான பொருள்களுக்காக மாட்டிக்கிட்ட தருணம் தான் இது. இந்த சின்ன பரிகாரம் வழிபாடு கடன் அடையிறதுக்கு வாய்ப்பை உண்டு பண்ணி கொடுக்கும்.
ரொம்ப நன்றிங்கய்யா. அடுத்தது பார்த்தீங்கன்னா காயத்ரி தேவி அப்படின்றவங்க வந்து சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம், கும்பம் ராசி பூரட்டாதி நட்சத்திரம், ரெண்டு பேரும் ரெண்டாம் திருமணம் செஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இரண்டாம்
திருமணம் செஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கும்பராசி,
கும்பம் ராசி பூரட்டாதி நட்சத்திரம், சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம்.
ரெண்டு பேருமே ஆண் ராசி. சிம்ம ராசியும் ஆண் ராசி, கும்பராசியும் ஆண் ராசி. பொதுவா மேச ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசி இதெல்லாமே ஆண் ராசிக்கு உண்ட தன்மைகள். ரெண்டு தாரம் தான் உங்களுக்கு. மொத தாரம் நிற்காது, இது விதி. ஆணா பிறந்தாலும் பெண்ணா பிறந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள டிவோர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் இருந்தாலும் இன்னும் ஒரு பெண்ணை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கு. பெண்களாக இருந்தால் கணவர் இருந்தாலும் இன்னொரு ஆணுடைய தொடர்பு வரதுக்கான வாய்ப்பு ஒரு 60-70% உண்டு. ஆனால் இந்த ரெண்டு ராசிக்காரர்களுடைய தனிமே சிம்ம ராசி பூர நட்சத்திரம். அந்த சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிரன். சொல்லப்போனால் 25-27 வயசுலேயே அவங்க இல்லற வாழ்க்கையை பற்றற்று போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கும்பராசி, கும்பராசிக்கு அதிபதி சனி பகவானுடைய திசை நடக்கிறனால இப்போ ஏழரை சனி நடக்கிறதுனால ரெண்டு பேருமே ஆண் ராசி தான். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசீகமாக மனசார விட்டு கொடுத்து போனா உங்க jathagam நல்லா இருக்கும். இருந்தாலும் சிம்ம ராசிக்கு தான் உச்சக்கட்ட பவர். கும்பராசிங்க கேட்குறவங்க அடிபணிஞ்சு போனா உங்க ரெண்டு ஜாதகத்துக்கும் செட் ஆகும். ஆனா குழந்தை குட்டி பிறக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ரொம்ப நன்றிங்கய்யா. அடுத்தது பார்த்தீங்கன்னா செந்தில் என்றவர் வந்து மகம் அவிட்டம் நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
என்ன வயசு இருக்கும் அவருக்கு?
வயசு எதுவும் போடலைங்களே.
சரி, மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இன்னைக்கு ஏழரை சனி நடக்கு. மனம் கொந்தளிக்கும், மனம் கஷ்டப்படும், மதமுற்று மதம் மாறிடலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் கூட வரும். ஏன்னா வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகள் பிரச்சனைகள் தான் உண்டு. ஏன்னா சனி பகவான் நீ ஆளாகப்பட்ட யாரா இருந்தாலும், அரசியல்லையே பெரிய ஆளா இருந்தாலும், ஆன்மீகத்திலேயே பெரிய ஆளா இருந்தாலும் உனக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய தன்மை அவருக்கு தான் உண்டு. ஏழரை சனி முடிய போகுது. வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரி மாதம் வரக்கூடிய சனி பயிற்சி மகர ராசிக்காரர்களுக்கு யோகம். பொதுவாக உங்க ஜாதகத்தை தன்மையிலேயே குருவுடைய தசை நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரம் உண்டு.
நல்ல ஒரு நேரம் இருக்குது. அனுசரித்து இருக்கிற தொழிலையே மேன்மைப்படுங்க. புது தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் வரக்கூடிய சனி பயிற்சி மகர ராசிக்கு யோகம். ஏன் இப்பயே வக்ர பயிற்சி தான். 6 மாதம் 3 மாதத்துக்கு முன்னே சனி பகவான் தனக்கு பலன் கொடுத்து தான் அடுத்த வீட்டுக்கு போவார். இந்த அடமலை முடிஞ்ச ஐப்பசி அடமலை முடிஞ்ச உடனே உங்களுக்கு யோகம் ஐயா, நல்லா இருப்பீங்க.
அடுத்தது வந்து மதுமிதா அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. ராஜன், பிறந்த டேட் வந்து 27/11/93, சென்னை, மேஷம் ராசி, பரணி நட்சத்திரம், மீன லக்னம். திருமணம் ரொம்ப டிலே ஆகுது, எப்போ நடக்கும், ஏன் டிலே ஆகுது ஐயா? 2 வருடம் திருமணம் ஆகாம ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆம்பளைங்களுக்கு கலத்தரக்காரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் கெட்டு போனுச்சுன்னா கல்யாணம் ஆகாது, காலதாமதமாக நடக்கும். பெண்களுக்கு தான் ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம். ஆனால் ஆண்களுக்கு ஒரே ஒரு தோஷம்தான், கலத்தர தோஷம்தான். இவர் பிறப்பிலேயே சுக்கிரன் கெட்டு போச்சு. 15 வயதிலே வரக்கூடிய இன்பங்கள் யோகங்கள்லாம் வந்துட்டு போயிடுச்சு. அந்த 15 வயசுக்கு மேலே சூரிய மகாதசை ஒரு 6 வருஷம், 21 வருஷம். சந்திர மகாதசை ஒரு 10 வருஷம், 30 வயசு. 30 வயசு வரைக்கும் மனநிலை பாதிப்பார். கல்யாணம் ஆகலைங்கிற இன்டென்ஷனில் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் அவருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனம் கொந்தளிக்கும். இருந்தாலும் ராசிக்கு 2வது வீட்டில் குரு பகவான் ரிஷப ராசியில பயிற்சி ஆயிருக்காரு. ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் வீட்டில் குரு பகவான் பயிற்சி இருக்கிறனால தை மாசி பங்குனி சித்திரை வைகாசிலாம் சோறு போட்டுருவீங்க. எங்க இருக்கணும் பார்த்து ஸ்வீட் தேடிட்டு வருவீங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேக்குள்ள திருமணம் கைகூடும்,
நீங்க சொன்ன மாதிரியே அவங்களுக்கு ஒரு சுபகாரியம் நடக்க நம்மளும் பிரார்த்திக்கிறோம்.
நடக்கும். ஸ்வீட் எடுத்துக்கிட்டு தேடி வருவாங்க.
அடுத்தது வந்து ரம்யா செல்வம் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. ஐயா, எனக்கு துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம், ஹஸ்பண்ட் ராசி சிம்மம், பூசம் நட்சத்திரம், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சொல்றேன். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஆண் ராசி. துலாம் ராசிக்காரங்க பெண்ணு ஆண் ராசி. இன்னொரு ராசிக்காரங்க அவரு சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. ரெண்டு பேருமே ஆண் ராசி. ஆணுக்கு பெண் ராசியா இருக்கணும், பெண்ணுக்கு ஆண் ராசியா இருந்தா ஒரு பக்கத்த காலங்களில் குழந்தை குட்டி பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. சின்ன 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 மன சண்டைகள் பிரச்சனைகள்லாம் வரும். பொதுவா சிம்ம ராசிக்கு 7வது வீடு சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம். 7வது வீட்டில் சிம்ம ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவானா இருக்கிறனால உங்க ஜாதகத்துல கொஞ்சம் கலந்துரையாடணும், கொஞ்சம் தெளிவான அமைப்புல இருந்தா. ஏன் பஞ்சனை சுகம் சொல்லக்கூடிய 7வது வீடு கெட்டு போய் கிடக்குது. சரஸ்பரமா நல்ல இயற்கையோட இயற்கையா அமைதியான ஒரு அமைப்புல கலந்துரையாடி சந்தோஷமா இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தண்ணி எண்ணெயும் பெண்ணு நல்லா வயிற்றுல தடவிக்கணும். கணவன் நல்லா நான்வெஜ் சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு ஏதாவது மஞ்சள், இளநீ இதெல்லாம் சாப்பிட்டு தன்னை உடம்பை தெளிவு பண்ணிக்கிட்டு இருந்தால் குழந்தை குட்டி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப நன்றிங்க. அடுத்தது வந்து மன்னர் மன்னன் அப்படின்றவர் கேட்டிருக்காரு. சிம்மம் பூரம் 4ஆம் பாதம், வேலை வாய்ப்பு மேரேஜை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
சிம்ம ராசியின் பூரம் 4ஆம் பாதம் சொல்லிட்டாவே பூர நட்சத்திரக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் கேட்கறது நான் 20 வருஷம். 20ல் 4 பாதத்தில் 3 பாதத்தை மைனஸ் பண்ணால் 3 வருஷம். 5 வயசு வரைக்கும் தான் சுக்கிர தசை. 6 வயசு வரைக்கும் சூரிய மகாதசை. ஒரு 10 வயசு 10 16 வயசு வரைக்கும் சந்திர மகாதசை. 16 ஒரு 6 22 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளியூரில் வேலை பார்க்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு வேலை கிடைக்கக்கூடிய நேரம் இருக்குது. பாஸ்போர்ட் எடுத்து வச்சிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் ஒரு குறிப்பிட்ட கால வயசில். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ஆகாத நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. திங்கக்கிழமை திங்கள் சோமவார பூஜைகள் பண்ணுங்க. சிவனை தேடுங்க. 100க்கு 100 வேலை கிடைக்கும். நல்லா இருப்பீங்க.
ரொம்ப நன்றிங்க. அடுத்தது வந்து மலர்விழி அப்படின்றவங்க வந்து மகரம் ராசி, உத்திராடம் நட்சத்திரம், 39 வயசு, ஹஸ்பண்டோட ராசி வந்து சிம்ம ராசி, பூசம் நட்சத்திரம். எங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவருக்கும் எனக்கும் ஒரு பெண்ணால ப்ராப்ளம் ஆகுது சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சொல்றேன். மகர ராசி உத்திராட நட்சத்திரம். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். உங்களுக்கும் அவருக்குமே 7ஆம் பொருத்தம்னு சொல்லலாம். ஏன் சிம்ம ராசியா இருக்கக்கூடியவருக்கு கருத்துள்ள மனையில கலகங்கள் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு பெண்ணால ஒரு இன்னல் வரதான் செய்யும். மகர ராசிக்காரங்க நீங்க பல சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. அடிமையா இருந்து அனுசரிச்சு போனாதான் உங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் தெளிவாகும். இல்லைன்னா பிரியக்கூடிய ஒரு ஜாதக தன்மையும் உண்டு. இப்போ கொஞ்சம் மகர ராசிக்காரங்களுக்கு நேரம் சரியில்லை. சிம்ம ராசிக்காரங்களுக்கு நேரம் உச்சத்தில் இருக்கு. கொஞ்சம் விட்டுத்தாம் பிடிக்கணும். ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய 2025 சனி பயிற்சிக்கு மேலே நீங்கள் ராஜா. உங்கள் பேச்சு எடுபடும். நீதியாக இருந்து நாட்டாமையாக தீர்ப்பு சொல்லக்கூடிய தன்மை உங்கள் பேச்சுக்கு இருக்குது. இப்போ கொஞ்சம் அனுசரித்து போனால் நல்லா இருப்பீங்க.
நன்றிங்கய்யா. அடுத்தது வந்து மதன்குமார் அப்படின்றவர் கேட்டிருக்காரு. துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், தனுசு லக்னத்துக்கு வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
துலாம் ராசிக்காரங்க விசாக நட்சத்திரத்துக்கு அமைப்பு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சுக்கிரனுக்கு அதிபதியான ஒரு ராசி. 2018லேருந்தே நீங்கள் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவமானம், அவப்பேறு, இன்னல், துன்பம். ஏன் நகை கூட விரயமாகும், பணம் கூட விரயமாகும், கடன் கொடுத்து மாட்டிக்குவீங்க, தேவையில்லாமல் கையெழுத்து போட்டு கூட மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரியான ஒரு தருணம் உண்டு. ஆனால் இந்த 2025 குரு பகவான் வக்ரகதி ஆனனால இனிமே இந்த ஐப்பசி அடமலை முடிஞ்சு ராசிக்கு நேர் வீடு ரிஷப ராசியில குரு பகவான் பெயர்ச்சி இருக்கிறனால விட்டது தொட்டதெல்லாமே இனிமே விளங்கும். காசு பணம் வர்றதுக்கு உண்டான நேரம் உண்டு. சூப்பராக வாழ போறீங்க வரக்கூடிய ஐப்பசி மாசத்துக்கு மேலே.
நன்றிங்கய்யா. அடுத்தது வந்து கீர்த்தின்றவங்க கேட்டிருக்காங்க, மகர ராசி அவிட்டம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி, கும்ப ராசி இவங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடிய jathagam. சனி பகவான் 7.5 சனியில் 5 வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்போ 2025 தான் சனி பயிற்சி. அப்போ 2020லேருந்தே நீங்கள் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருப்பீங்க, நஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய பேச்சு எடுபடாது. நீதியாக இருந்து நாட்டாமையாக தீர்ப்பு சொல்ல பார்த்தாலும் உங்கள் பேச்சு எடுபடாது. கொஞ்ச காலத்துக்கு, அதாவது இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சனி பெயர்ச்சி மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு யோகம்தான், நல்லா இருப்பீங்க.
நன்றிங்கய்யா. அடுத்தது வந்து விஜய்ன்றவர் கேட்டிருக்காரு, 25/11/1996 பிறந்த வருடம், ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரம், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஏழைக்கு வந்து ஆசை வார்த்தை காட்டக்கூடாது. இருக்கிற ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைப்பில் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் கேட்கறதுலாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ரிஷபராசியில் குரு பகவான் இருக்கார். இப்போ உங்களுக்கு பயிற்சி ஆயிருக்கு, அரசு வேலை கிடைக்குன்னு உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லலாம். ஏன்னா குருங்கட்டவே அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலை. நீங்கள் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான். நீங்கள் ஃபாரின்ல போய் படிக்க ஆசைப்படணும், உள்ளூரை விட்டு வெளியூர் போய் படிக்க ஆசைப்படணும். சந்திரன் சொல்லக்கூடிய ரிஷபராசி சந்திரன் ஒரு 10 வருஷத்துல ஒரு தாயோடைய கர்ப்பசநாளைக்கு ஒரு 5 போனா கூட 5 வருஷம் சந்திரன், 7 வருஷம் செவ்வாய், 5 7 12, 18 வருஷம் ராகு மகாதசை, 12 10 22, 22 8 30 வயசு வரைக்கும் உங்களுக்கே கஷ்டம் இருக்கு. உடல் ஒத்துழைக்காது, மனது ஒத்துழைக்காது. 33 வயசுக்கு மேலே உங்களுக்கு குரு தசை. 30 வயசுக்கு மேலே வேணா உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கலாம். இப்போ உங்க பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம் முன்னோருடைய சாப பாவம் இருக்கு. 30 வயசை கடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலை சொல்லலாம். ஆனால் 33 வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா தீராத நாகதோஷத்தில் இருக்கீங்க. உங்க தாத்தா இருந்திருந்தாருன்னா அவருக்கு கிஃப்ட் கொடுங்க. அப்பாவுடைய அப்பா இறந்திருந்தாருன்னா அவரை நினைங்க, தாத்தா எனக்கு அரசு வேலை கிடைக்கணும், உயர்ந்த வேலை கிடைக்கணும், உள்ளூரில் வெளிநாட்டில் போய் பிரவேசம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த ரிஷபராசி ரோகி நட்சத்திரத்துக்காருக்கு யோகமான நேரம். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியில் இருக்காரு, நினைச்சது நடக்கும். பிடிச்சிக்குங்க உங்கள் தாத்தாவை.
அடுத்தது வந்து அனுசியா, மகரம் ராசி, திருவோண நட்சத்திரம், லைஃப் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப ஏமாற்றம், இதுக்கு வழி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மகர ராசிக்காரங்க பொதுவாகவே ஏமாறுவீங்க, ஏமாற்ற மாட்டீங்க. அன்பா பண்பா அனுசரணையா இருக்குன்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு உண்டு. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு உண்டு. பொதுவாகவே மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவானாக இருந்தாலும் நடக்கக்கூடிய நேரங்கள் இப்போ உங்களுக்கு சரியில்லை.
7.5 முடிவு, 5 வருஷம் முடிய போகுது. 2025 வரக்கூடிய சனி பயிற்சி 5 வருஷம் முடிய போகுது. பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பிராயச்சித்தம் சொல்ல முடியாது. தொட்டதும் விளங்கியிருக்காது. மண்ணும் விரையும் பொண்ணும் விரையும் பல இடையூறுகளை தான் நீங்கள் சந்திக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. ஆனால் இனி வரக்கூடிய நேரம், அதாவது கும்பராசி இருக்க வேண்டிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சிக்கிறாரு 2025. அந்த 25 கேட்கறது டிசம்பர் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு நல்ல நேரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அவமானம் அவப்பேருந்து விடுபட வாய்ப்பு இருக்குது. உத்தம புதல்வின்னு சொல்லக்கூடிய தன்மை வரக்கூடிய நேரம் உண்டு. அகமகிழ்ந்து வாழக்கூடிய நேரங்காலங்கள் டிசம்பர் மாதத்துக்கு மேலே தான். நல்லா இருப்பீங்க.
நன்றிங்கய்யா. அடுத்தது வந்து வி மாலதி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. மகர ராசி, உத்திராடம் நட்சத்திரம், பிறந்த தேதி வந்து 14/11/1988. எனக்கு நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக மகர ராசிக்காரங்கள் தான் இந்த வருஷத்தில் வந்து பல கஷ்டங்களையும் பல நஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. துலாம் ராசி, மகர ராசி, கும்ப ராசி, இந்த 3 ராசிக்காரங்களுக்குமே சனி பகவானுடைய பார்வை பொல்லாத பார்வைனால இழப்புகளை தான் சந்திப்பீங்க, இன்னலை தான் சந்திப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்காது. கருத்துள்ள மனையில கலகங்கள் வரும். ஏதோ உங்களுக்கு பிறந்திருக்க புள்ள குட்டிங்கனால இன்னைக்கு வாழ்க்கையை அடிப்பணிச்சு இருக்கீங்க. இல்லைன்னா தன்னையே அர்ப்பணிச்சிருக்கலாம்னு சொல்லக்கூடிய நேரங்காலம் கூட இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. பயப்படாதீங்க, கலங்காதீங்க. மகர ராசிக்கு நல்ல நேரம் கூடி வருது. 2025 சனீஸ்வர பகவானுடைய மீன ராசிக்கு பயிற்சிக்கிறனால உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்க வேண்டிய கும்பராசி இருக்கிற சனி பகவான் மூணாவது வீட்டுக்கு பேசிக்கிறார். பொதுவாக 2, 4, 6, 8, 10, 12 துர்ஸ்தானம், நல்ல இடம் கிடையாது. அதுலேயே 6, 8, 10, 12 துர்ஸ்தானம் சொல்லலாம். மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடங்கக்கூடிய கும்பராசியில சனி பகவான் மூன்றாம் வீட்டுக்கு பயிற்சி ஆயிட்டார்னா 1000க்கு மூட்டை கட்டி ரெடியா இருக்காரு. நவம்பர் மாசம் டிசம்பர் மாசத்துலயே அந்த வீட்டுக்கு தர வேண்டிய பலனை கொடுத்து உங்களுக்கு தரக்கூடிய யோகத்தை கொடுத்துட்டு போவார். லூஸ் டாக் கூடாதீங்க, எதிர்த்து யார்ட்டையும் பேசாதீங்க, அமைதியா இருங்க. இருக்கிற வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு தெளிவாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். லூஸ் டாக் விட்டு மாட்டினீங்கன்னா தேவையில்லாமல் கணவன் மனைவி பிரிவு ஏற்படும், அப்புறம் கஷ்டப்படுவீங்க. கொஞ்ச நாளைக்கு இன்னொரு 1.5 மாதத்துக்கு அமைதியாக இருங்க, சூப்பர் வாழ்க்கை வருது, நல்லா இருக்கும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கவிதா அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. நான் மகரம் திருவோணம் 1984 1ஆம் தேதி 6ஆம் மாதம் பிறந்தேன். தலை தூக்க முடியாத பல பிரச்சனையை அனுபவிச்சிட்டேன். கடன் பிரச்சனை காரணமா வெளிநாட்டுக்கு வந்தேன். ஒரு வருடம் 2 மாசம் ஆயிருச்சு. கடன் பிரச்சனை 50% குறைஞ்சிருச்சு. நான் வேலை செய்யற இடத்துலயும் எனக்கு பிரச்சனை. இந்த இடத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு நினைக்கிறேன், ஒரு விடுதலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்கு அமைப்பு உள்ளவங்க பார்த்தீங்கன்னா யோகமானவங்கன்னு சொல்லலாம். ஒரு 25, 27 வயசுக்கு மேலே வெளிநாட்டில் பிரவேசம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்களும் அந்த பாஸ்போர்ட் எடுக்கக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் வெளிநாட்டில் தான் பிரவேசம் பண்ணணும். இருந்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் கெட்டு போச்சு. நடக்கிற திசையும் பார்த்தீங்கன்னா நேரமும் சனியோடைய ஏழரை சனியில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆஃபீஸில் வேலை பார்த்தாலும் இடையூறு தான், பல கஷ்டங்கள் தான், பல நஷ்டங்கள் தான், மைண்டு டிப்ரெஷன் ஆகக்கூடிய நேரங்காலங்களும் உங்களுக்கு இதுதான் நேரம். ஆனால் இப்போ சரியாக போகுது. நவம்பர் மாதத்துக்கு மேலே சனி பயிற்சி, சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி போகிறதுக்கு தயாராகிடுவார். 5 வருஷம் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான துன்பத்தை வெளியே சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு கஷ்ட நஷ்டம் அனுபவிச்சிருப்பீங்க. என்னதான் இருந்தாலும் கடலில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கலங்கரை விளக்கு தெரியக்கூடிய நேரம் நவம்பர் டிசம்பர். அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. உங்கள் கஷ்டம் விலகப்போகுது. சனி பகவானை அண்ணான்னு வேண்டி மன்னிச்சுக்குங்கன்னா நல்லபடியாக கொடுங்கன்னா கேட்டு சனி பகவானுடைய அஷ்டோத்திர மந்திரங்கள், சின்ன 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 மந்திரங்கள் இல்லை அண்ணா சனி பகவானே சொல்லி தலைவணங்கி வழிபட்டு வந்தாலும் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒரு ஒரு மனிதனுடைய நேரங்காலங்கள் எல்லாமே கிரகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய கிரகத்தோடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்க்கை. எனக்கும் அப்படிதான், எல்லாருக்கும் அப்படிதான். அப்போ கிரகங்களை வழிபடுங்க. காலையில தூங்கி எழுந்துச்சு சாமி கும்பிடும் போது ஆதித்யாய சோமாய மங்களாய புதாச குரு சுக்கிர சனிப்ஷய ராகுவே கேதுவே நமகன்னு கண்ணை மூடி அப்படி ஒரு ஒத்திக்கிட்டீங்கன்னாவே போதும், கிரகம் சாந்தமாயிடும். இயற்கையை நினைங்க. அரச மரத்தாண்ட அமைதியாக உட்காருங்க. உட்கார்ந்தாவே கிரகங்கள் நம்மளை ஒன்றும் பண்ணாது. சூப்பராக இருப்பீங்கம்மா.
நன்றிங்க. அடுத்தது வந்து ரோஹித் ஆலன் அப்படின்றவர் கேட்டிருக்காரு. துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், லவ் இருக்குமா? லவ் பண்ணா ஓகே ஆகுமா? லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
என்ன வயசு அவருக்கு?
வயசு எது போடலங்கய்யா.
சரி சரி.
ரோஹித் ஆலன் பேரு.
பொதுவாகவே துலாம் ராசின்னு கேட்டாவே சுக்கிரன் இது சினிமாக்கார jathagam. அழகாக இருப்ப, நல்லா ட்ரெஸ் பண்ணுவ, நல்லா பெர்ஃப்யூம் அடிப்ப, லைஃப்பை ரசித்து வாழக்கூடிய சினிமாவுடைய தன்மையுடைய ஒரு jathagam. இருந்தாலும் துலாம் ராசியில் இப்போ ஒரு 7 வருஷ காலமாகவே நீங்கள் கஷ்டம்தான் பட்டிருக்கணும். காதலிப்பீங்க, நிற்காது. கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜ் இருக்கும், நடக்காது. அப்படி ஒரு தருணமும் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் துலாம் ராசிக்கு இப்போ குரு பகவான் இருக்கார். அழகு, அறிவு, அன்பு, பண்பு, படிப்பு, பணிவு, துணிவான ஒரு பெண் ராசி. அதாவது ரிஷப ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி, மீன ராசியில பெண்ணை பார்த்து காதலிச்சிங்கன்னா உங்களுக்கு நிற்கும். மேச ராசி, சிம்ம ராசி, மிதுன ராசி, துலாம் ராசி, இப்படி கும்பராசி பெண்ணை காதலிச்சிங்கன்னா நிற்காது. உங்களுக்கு காதல் பண்ணக்கூடிய நேரம் இதுதான். உங்கள் ராசிக்கு நேர் வீட்டில் ரிஷப ராசியில் குரு பகவான் பேச்சு இருக்கிறனால இப்போ நீங்கள் காதலிச்சாலும் நிற்கும். கல்யாணம் காட்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கும். இப்போ நல்ல நேரம் தான்.
ரொம்ப நன்றிங்க. அடுத்தது வந்து தமிழான்றவங்க கேட்டிருக்காங்க. ஐயா, என் மகன் பிரபு, கன்னிராசி, உத்திரம் நட்சத்திரம், மிதுன லக்னம், எப்படி இருக்கும் அவனோட எதிர்காலம் அண்ட் கல்வி?
பொதுவாக கன்னி ராசி கேட்டாவே அது ஒரு பெண் jathagam தான்.
நல்லா டாக்டருக்கு படிக்கலாம், டீச்சருக்கு படிக்கலாம், மருந்து சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம். இப்படி படிக்கக்கூடிய ஒரு தன்மையும் அவருக்கு உண்டு. ஃபாரினில் பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் அவருக்கு இருக்கக்கூடிய நேரம் உண்டு. இருந்தாலும் கன்னி ராசியில் 2021 அப்போ ராகு கேது பெயர்ச்சி வந்து இந்த ராசிக்கு உண்டு. அப்போ கன்னி ராசியில் ஒரு கொடிய பாம்பு ஒன்று, இப்போ கேதுன்னு சொல்லக்கூடிய பாம்பு இருக்குது. தாய்க்கு மனநோய், அந்த தாய் தான் உங்களை பற்றி கஷ்டப்படக்கூடிய நேரம் உண்டு. ஒரே ஒரு சின்ன வழி, திங்கக்கிழமை திங்கக்கிழமை தாயோட சாஷ்டாங்கமாக படுத்து நமஸ்காரம் பாதத்தை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு வந்தால் கூட படிப்பில் சிறந்து விளங்குவீங்க. உயர்நாடு வெளிநாடு மேல்நாட்டில் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு செய்தி இருக்குது. ஏன்னா ராசிக்கு 7வது வீட்டில் ராகு பகவான் இருக்க வேண்டிய வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சி 2025 நடக்க போகுது. நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல வேலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் குலதெய்வத்தை வேண்டுங்க. உங்கள் அம்மாவுடைய அம்மாவை வேண்டுனா நினச்சிங்கனாவே நல்ல வேலை கிடைக்கும்.
நன்றிங்கய்யா. வேலை கிடைக்குமா, லைஃப்ல அடுத்து என்ன நடக்கும், லவ் செட் ஆகுமா ஆகாதான்னு நேர்கள் கேட்ட பல கேள்விக்கு வந்து உங்களுடைய நேரம் ஒதுக்கி ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கட்டும். அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நம.